السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المرسلين نبينا محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين، وبعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நமது தப்சீருடைய வகுப்பில் இன்று ஒரு புதிய அத்தியாயத்தை நாங்கள் ஆரம்பம் செய்கின்றோம். அல் குர்ஆனுடைய நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் சூரா அல் ஹுஜராத் என்று சொல்கிற அந்த அத்தியாயம். இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் இது மதீனாவில் அருளப்பட்ட ஒரு அத்தியாயமாக இருக்கிறது. அதனால் இதை மதனி சூரா என்று சொல்வார்கள். இந்த அத்தியாயத்தினுடைய மொத்த வசனங்கள் பதினெட்டு வசனங்கள். இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் அல் ஹுஜராத் என்ற பெயர் வருவதற்கு காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டை மையமாக வைத்து அறைகள் என்று சொல்கிற அந்த நாமம் விடப்பட்டிருக்கிறது. இந்த அத்தியாயத்துக்கு சூரத்துல் அஹ்லாக், சூரத்துல் ஆதாப் என்ற பெயர்களாலும் இது அழைக்கப்படுகிறது. அதாவது நற்பண்புகளுடைய அத்தியாயம், ஒழுக்க போதிக்கின்ற ஒரு அத்தியாயம் என்ற அடிப்படையில் சூரத்துல் அஹ்லாக், சூரத்துல் ஆதாப் என்ற நாமங்கள் இதற்கு சொல்லப்படுகின்றது. அந்த இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் சுருக்கமான சில விடயங்களை பார்த்துவிட்டு உள்ளே நுழையலாம் என்று எண்ணுகின்றேன். முக்கியமாக இந்த அத்தியாயம் சில ஒழுக்கங்களை போதிக்கின்றது. குறிப்பாக அல்லாஹுவுடனும் அல்லாஹுடைய தூதரோடும் எப்படி ஒரு அடியான் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற விடயத்தை பற்றி இந்த அத்தியாயம் பேசுகிறது. நாங்கள் அவ்வப்போது அதை பார்த்து கொள்ள முடியும். அதே போன்று இந்த அத்தியாயத்தில் சமூக ஒழுக்கங்கள், சமுதாய பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்கள் பேசப்படுகின்றது. அதே போன்று இந்த அத்தியாயத்தில் உலகளாவிய மனித நேயம், அதாவது சமத்துவம், சகோதரத்துவம், இது போன்ற விடயங்களும் இதிலே இந்த அத்தியாயத்தில் பேசப்படுகின்றன. அதே போன்று இஸ்லாத்தை பற்றியும் ஈமானை பற்றியும் இந்த அத்தியாயம் பேசுகின்றது. சமுதாய ஒற்றுமையை குலைக்கின்ற அல்லது நாசமாக்குகின்ற சில பண்புகளை பற்றியும் இந்த அத்தியாயம் பேசுகின்றது. ஆக ஒட்டுமொத்தத்தில் இந்த அத்தியாயத்தை நாம் பார்க்கிற போது ஒழுக்க மாண்புகள் பல்வேறுபட்ட கோணங்களிலும் தெளிவுபடுத்தப்படுகிற ஒரு நிலையை பார்க்கிறோம். எனவேதான் இந்த அத்தியாயத்தை நான் ஏற்கனவே சொன்னது போன்று சூரத்துல் அஹ்லாக், சூரத்துல் ஆதாப் என்றெல்லாம் சொன்னார்கள். நாம் இன்று இரண்டு வசனங்களை அவதானித்துவிட்டு இந்த வகுப்பை நிறைவு செய்து கொள்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ சமீஉன் அலீம். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுவுக்கும் அவனது தூதருக்கும் முன்னால் நீங்கள் முந்தாதீர்கள். அல்லாஹுவை அஞ்சுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் செவியுறுபவன் நன்கறிந்தவன். இதுதான் இந்த வசனத்துடைய பொருள். விசுவாசிகளை அழைத்து இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் முன்னால் முந்தாதீர்கள். உண்மையிலே இது அல்லாஹுவோடும் அல்லாஹுவுடைய தூதரோடும் ஒரு அடியான் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு ஒழுக்கத்தை பற்றி பேசுகிறது.
அதாவது அல்லாஹ் ஒன்றை சொல்லிவிட்டால் அல்லது அல்லாஹுடைய தூதர் ஒன்றை உங்களுக்கு சொல்லிவிட்டால் அதை நீங்கள் மறுத்து வேறு கர்மங்களை செயல்களாலோ சொல்லாலோ நீங்கள் செய்யக்கூடாது என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு சொல்கிறது. எனவே நீங்கள் அல்லாஹுவை தக்வா செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் செவியுறக்கூடியவனாக அறி நன்கறியக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். அதே போன்று அடுத்த வசனமும் அல்லாஹுவோடும் அல்லாஹுவுடைய தூதரோடும் அவ்விருவருடைய அந்த அல்லாஹ்வுடையும் அல்லாஹ்வுடைய தூதருடையவும் போதனைகளுக்கு முன்னால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற விடயத்தை தான் அடுத்த வசனமும் சொல்கிறது. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான் இரண்டாவது வசனத்தில், யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி, நீங்கள் உங்களுடைய சப்தங்களை நபியினுடைய சப்தத்துக்கு மேலால் உயர்த்தாதீர்கள். வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹரி பஅலிக்கும் பஅலா, உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் ஆளுக்காள் பேசுகிற போது உங்களுடைய சத்தங்களை துணிகளை உயர்த்தி பேசுவது போன்று உங்களுக்கிடையில் நீங்கள் பேசிக்கொள்வது போன்று நபிக்கு முன்னால் நீங்கள் பேசாதீர்கள். அப்படி பேசினீர்கள் என்றால் அது உங்களுக்கு சில வேளை அந்தஹபத அமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன், நீங்கள் அறியாத நிலையிலேயே அது உங்களுடைய செயல்களை அழித்துவிடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனம் இறங்குவதற்கு இமாம் இப்னு கதீர் ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு சம்பவத்தை இங்கே கோடிட்டு காட்டுகிறார்கள். அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், புகாரியிலே வரக்கூடிய ஒரு செய்திதானது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த நேரத்தில் அந்த இடத்திலே பனு தமீம் கூட்டத்தைச் சேர்ந்த ஒரு குழு அங்கு வருகிறார்கள். அவர்கள் வந்திருந்த நேரத்தில் அந்த குழுவினர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அக்ரா இப்னு ஹாபிஸ் என்கிற ஒருவர் அந்த குழுவிலே இருந்தார். அவரை சுட்டிக்காட்டி இவரை இந்த குழுவுக்கு தலைவராக ஆக்கிவிடலாம் என்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள்.
அப்போது அங்கிருந்த மற்றொரு நபரை, அது ஒரு அறிவிப்பிலே பெயர் சொல்லப்படாது விட்டாலும் வேறு சில அறிவிப்புகளில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னவருடைய பெயர் குறிப்பிடப்படுவதையும் பார்க்கிறோம். வேறு ஒருவரை கூறி அவரை நாம் தலைவராக வைக்கலாம் என்கிற கருத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் சொன்னவரை மாற்ற வேண்டும், அதற்கு அதாவது அதை மறுக்கின்ற நிலையில் தான், மாற்றமாகத்தான் நீங்கள் வேண்டும் என்று அதை சொன்னீர்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கிறார்கள். இந்த சமூகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வந்த உயர்ந்த இரண்டு மனிதர்கள், ஈமானிலும் பண்பாட்டிலும் உயர்ந்தவர்கள். அவ்விருவரும் இப்படி வாக்குவாதப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் தான் இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கினான் என்கிற ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். விசுவாசிகளே, நீங்கள் உங்களுடைய சத்தங்களை நீங்கள் ஆளுக்காள் பேசிக்கொண்டிருக்கின்றது போன்று நபிக்கு முன்னாலும் அப்படி சத்தமிட்டு பேசாதீர்கள் என்கிற அந்த செய்தியை அல்லாஹ் அருளுகின்றான். அந்த செய்தியுடைய அறிவிப்பாளர் அதனுடைய அந்த கடைசியிலே ஒரு விடயத்தை சொல்கிறார். இந்த நிகழ்வுக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவு சைலண்ட் ஆனாங்கண்டா, அதற்கு பிறகு ஏதாவது பேசுவதாக இருந்தா கூட தெளிவாக அந்த அவர்களுடைய சத்தம் விளங்க மாட்டது. சில போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் என்ன பேசுகிறார் என்று கேட்டுத்தான் தெரிந்து கொள்கிற அளவுக்கு சத்தத்தை தாழ்த்தி கொண்டார்கள் என்கிற செய்திகளை பார்க்கிறோம். இதுல பல படிப்பினைகள் நமக்கு கிடைக்கிறது. ஒன்று, அந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக இருக்கிறார்கள். அந்த சமூகத்தை வழிநடத்துகிற ஒரு ஆன்மீக தலைவராக இருக்கிறார்கள், ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறார்கள். இப்படி ஒரு தலைமைத்துவத்துக்கு, ஒரு முழுமையான தலைமைத்துவத்தை சமுதாயத்துக்கு வழங்குகிற ஒரு தலைவராக அவர்கள் காணப்படுகிறார்கள். எனவே ஒரு தலைமைத்துவ கட்டுப்பாடு அல்லது ஒரு தலைவருக்கு முன்னால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு பண்பாட்டை இது நமக்கு சொல்கிறது. நமது கருத்துக்களை சொல்வதாக இருந்தாலும் சரி, நமது அபிப்பிராயங்களை முன்வைப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு தலைவருக்கு முன்னால் நாம் எங்களுடைய குரலை உயர்த்தக்கூடாது. அதே போன்று அல்லாஹுவும் அல்லாஹுவுடைய தூதரும் ஒன்றை சொல்கிற போது அந்த செய்திகளுக்கு முன்னால் எங்களுடைய குரல்கள் உயரக்கூடாது என்கிற ஒரு செய்தியை இது நமக்கு சொல்கிறது. அதே நேரத்தில் அந்த வரலாற்றிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சரி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சரி, இந்த சம்பவத்துக்கு பிறகு எந்த அளவு இந்த அல் குர்ஆனிய வசனத்துக்கு கட்டுப்பட்டார்கள் என்கிற ஒரு ஒரு விடயத்தை நாம் பார்க்கிறோம். முழுமையாக அந்த இடத்திலேயே அவர்கள் முழுமையாக அடிபணிந்து விடுகிறார்கள். அதன் பின்னால் அவர்களுடைய வரலாற்றில் சத்தத்தை இறை தூதருக்கு முன்னால் உயர்த்திய நிலையை காண முடியாது என்று சொல்கிற அளவுக்கு அவர்கள் அதற்கு முழுமையாக கட்டுப்பட்ட ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இது ஒரு விசுவாசி இடத்திலே இருக்கக்கூடிய பண்பு. தவறு என்பது எந்த நேரத்திலும் எந்த மனிதனிடத்திலும் வருவதற்கு சாத்தியப்பாடு இருக்கிறது. உமர் ஒரு பாதையிலே சென்றால் அந்த பாதையால் ஷைத்தான் வரமாட்டான் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஈமான் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆள். இந்த சமூகத்துடைய ஒட்டுமொத்த ஈமானை ஒரு தராசிலும் அபூபக்கருடைய ஈமானை மறு தராசிலும் நீங்கள் வைத்து நிறுத்து பார்த்தால் அபூபக்கருடைய ஈமான் கதிக்கும் என்று சொன்னாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஈமான் நிலை, உமருடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறான். இப்படி நிறைய சிறப்புகள் அந்த இரண்டு பேருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள். இப்படியான இரண்டு பேரே அந்த இடத்தில் அந்த சத்தத்தை உயர்த்தி அல்லது ஷைத்தானுடைய ஏதோ ஒரு சில ஊசலாட்டங்களுக்கு உட்பட்டு விட்ட ஒரு நிலையை பார்க்கிறோம். எனவே எந்த எப்படியான ஒரு மனிதனிடத்திலும் இந்த நிலை வரலாம். நீங்க கவனிக்க வேண்டிய விடயம் என்ன என்றால், அது சுட்டி காட்டப்படுகிற போது முழுமையாக அவர்கள் அடிபணிந்தார்கள். இதுதான் கவனிக்க வேண்டியது. ஆய்வு பண்ணல, நான் செய்தது சரிதான் அல்லது நான் செய்ததுக்குரிய நியாயங்களை கற்பித்து அதை நிறுவுவதற்கு அவர்கள் முற்படவில்லை. அடுத்த கணம் அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்தார்கள், அதற்குரிய பரிகாரத்தை தேடினார்கள், தங்களுடைய செயற்பாட்டை மாற்றிக் கொண்டார்கள். இதுதான் ஒரு முஸ்லிமிடத்திலே இருக்க வேண்டிய பண்பு என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்கிறது. இந்த நிலை வரவில்லை என்றால் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய செயற்பாடுகள் நாசமாய் போய்விடலாம்.
உங்க நீங்கள் உணராத நிலையில் உங்கள் செயல்கள் அழிந்துவிடும். இது மிகப்பெரிய ஒரு பாரதூரமான பாதிப்பு. நான் எவ்வளவுதான் அமல் செய்தாலும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லுக்கு முன்னால் நான் மரியாதையோடு நடந்து கொள்ளவில்லை என்றால், நான் அதற்கு கட்டுப்படுகிறவனாக என்னை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால், அதனுடைய ஒரு விளைவாக அல் குர்ஆன் சொல்கிறது செயல்கள் அழிந்து போய்விடும் என்று. எனவே இந்த ஒரு ஒழுக்கத்தை அல்லாஹுவோடும் அல்லாஹுவுடைய தூதரோடும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஒழுக்கத்தை இது நமக்கு சொல்லித் தருகின்றது. அதே போன்று புகாரியிலே இந்த வசனத்தோடு சம்பந்தப்படுத்தி இன்னொரு செய்தியும் வருகிறது. இந்த வசனம் இறங்கியதும் சாபித் இப்னு கைஸ் என்கிற ஒரு சஹாபி, இவர் இயல்பை என்னன்னா இவர சத்தம் கூட மனிதர்கள் இருக்கிறதான சிலர் சவுண்ட் சும்மா இயல்பிலேயே சவுண்டா இருக்கு. இவர் கொஞ்சம் சவுண்ட் உள்ள ஒரு ஆள். இந்த வசனம் இறங்கின உடனே இவரை காணல, பள்ளி பக்கம் வீட்டுல இருந்துட்டார். அப்ப அங்க போய் அவர்கிட்ட விசாரிச்சா சொல்றார், சாபித் இப்னு கைஸ் நரகவாதியா போயிட்டார். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு முன்னால நான் என்ற சத்தம் சும்மாவை உயர்ந்துடுது, சத்தம் உயர்ந்தா அமல்கள் அழிஞ்சு போயிடும், அழிஞ்சு போனா அதுக்கு முறை எப்படி சொர்க்கத்துக்கு போறது? அதனால இந்த சாபித் இப்னு கைஸ் நரகவாதி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றார். பாருங்க அவங்களோட அந்த ஈமாண்ட ஸ்ட்ரோங்க எந்த அளவு வந்து பயந்தாங்க, எந்த அளவு இந்த வசனங்களை ஆழமாக உள்வாங்கினார்கள். அப்ப உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி வைக்கப்பட்டது, சொல்லப்பட்டது, இப்படி சொல்றாரு. இல்ல அவர் சுவர்க்கவாதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பதில் சொல்கிறார். அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் சுவர்க்கவாதி என்று. அப்ப இப்படி ஒரு வசனம் இறங்குகின்ற போது அந்த வசனத்தை முழுமையாக நடைமுறைக்கு கொண்டு வந்த ஒரு நிலையைத்தான் சஹாபாக்களிடத்திலே பார்க்கிறோம். ஒரு ரெண்டு வசனம் பத்து வசனத்தை படிச்சாங்களா அந்த வசனத்தை எப்படி வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துவது, அல்லது என் வாழ்விலே நடைமுறையில் இருக்கிறதா, அது இல்லை என்றால் அதிலே நான் திருத்த வேண்டிய விடயங்கள் என்ன, இப்படி சிந்திக்கக்கூடியவர்களாகத்தான் சஹாபாக்கள் இருந்தார்கள். அந்த பண்பாடு என்னிடத்திலும் உங்களிடத்திலும் வர வேண்டும். வர வேண்டும் என்றால் நாம் வரவழைக்க வேண்டும், எங்களை பண்படுத்த வேண்டும் என்கிற செய்தியைத்தான் இது நமக்கு சொல்கிறது. இன்ஷா அல்லாஹ் மூன்றாவது வசனத்திலிருந்து அடுத்த வகுப்பிலே அவதானிப்போம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் கற்பதை கொண்டு செயல்படுகிற நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.